சமைச்சு வச்சிருக்குது.
சொல்லுங்க.
கல்லா சமைச்சிருக்கு. ஒரு பல்லோட்டு பிள்ளை நட வந்ததை
ஏதோ ஒன்று சொல்லிட்டான்.
ஒரு ஏக்கர் நட்டு முடியணும், என் பிள்ளைய அழுவணும், நான் தூக்கணும் அப்படின்னு அதையும் அங்கே அந்த வயல்லே கல்லா சமைச்சு
ம்
கலாகன்
வச்சிருக்குது.
ம்
பால் கொடுத்த வாக்கிலே அப்படியே
பால் கொடுத்த வழியே கல்லா சமைச்சு
கல்லா.
அது இருந்துச்சு. ஆமாம், இன்னமும் சிலை கூட இருந்துச்சு.
இன்னும் இருக்குது.
இவங்க 3 பேர் வந்திருக்காங்க.
எல்லாம் இருக்கு.
இந்த சைடு இந்த செங்குத்து பக்கம்
அந்த கோயில் பார்த்து அறவாயம் இருக்குல்ல,
ஆ
நான் 2 பேர்த்த கல்லா சமைச்சு கொடுத்தேன்.
இதுக்கிட்ட குளத்துக்கிட்ட யாகசாலை.
ஆ
ஒருத்தன் தப்பிச்சு ஓடிவிட்டான். நான் கோயிலுக்கு நுழையாம.
சரி.
அதனால அவன் சொல்லி தான் எல்லாத்தையும் செஞ்சேன். நான் மற்றபடி கல்லா சமைச்சு யாருக்கு
ஆ
7 பேர் திருட வந்தீங்கன்னா கல்லா சமைச்சிருச்சு.
தெரியும்? ஆத்திக்கிட்டு சமைச்சதை.
ஆ
அதுவும் சிலை இருக்கு.
ஏதோ கல்லு கடைசியில் வச்சிருப்பாங்க.
அது கல்
அதை சொல்லணும் முதல்ல.
இப்போ எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து திருவிழா நடத்துறீங்க. திங்கக்கிழமை பால் குடம், புதன்கிழமை தண்ணி விடுறது, கும்பாபிஷேகம் எல்லாம் சேர்ந்து நடத்துறீங்க.
புதன்கிழமை தண்ணி விடுறது கோயில்.
அன்னதானம் வந்து எல்லாம் அங்கே ஆராயம்மன் கோயில்கிட்ட
ஒரே இடத்துல
ஆமாம்
இடத்துல தான் அங்கே
அன்னதானம் பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லா பக்கமும் வர்றது. அதுவும் சென்டா போச்சு. இப்போ கிராமத்து கோயிலும் அங்கே எல்லாத்துக்கும் அந்த பொருள் சந்தை
கிராமத்து கோயிலும் அங்கே.
பொதுவில் அங்கேயே வச்சிடுறது.
இந்த கோயிலுக்கு ஐயர்லாம் வந்து எப்படி
ஐயரை
எல்லாமே அவங்க மொத்தம்
ஒரே மொத்தமாகவே
அங்கேயே ஓமம் வளர்க்குறது பூரா
ஒரே இடத்துல
ஒரே
ஒரே ஐயர் தான்.
தண்ணி. அப்புறம் இங்கே இது பண்ணுவாங்க.
இடத்துல ஹோமம் வளர்க்கறதெல்லாம் யாகம் வளர்க்குறது.
அதுவும் 7 10 பேருக்கு மேலே வருவாங்க.
யாகம் வளர்க்குறது ஆராயம்மன் கோயில் யாகம் வளர்க்குறது தான்.
ஆ முன்னாடியா
7 கோயிலுக்கு சேர்ந்து ஒரே இடத்துல யாகம் வளர்க்குறது.
தனித்தனியாக வளர்த்து.
தண்ணி ஊற்றுற ஒரே நேரத்தில் 7 கோயிலுக்கு தண்ணி ஊற்றிடுறது.
ஆ ஆமாம்,
அது அதுக்கு ஐயர் ஒரே ஐயர் தான்.
இல்லை இல்லை,
ஏன் அது 5-6 பேர்,
3 கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு
5-6 பேர்.
5-6 பேர்
விநாயகர் கோயில் 3 ஒரே டயம் அந்தந்த ஊரில்.
ம்
இப்போ இங்கே உள்ளது இங்கே உள்ள மக்கள், அந்த குட்டப்புட்டில் உள்ளது அங்கே, கீழே காட்டுறதுக்கு அங்கே.
ஆ கீழே காடுங்கிறது
ஆமாம், 3 இடம். மற்றது வந்து அதை முடிச்சது கருப்பு கோயில் தான் அங்கே இருக்கு.
அது அவர் பொறுமை கூட்டியாந்துருவாங்க.
அது குட்டப்படிக்கிட்ட இருக்கு.
கருப்பு
அதை முடிச்சது கடைசியில் அரவாயம்மன்
அரவாயம்.
புதுமத்தான் கோயில் விட்டு வந்து
குன்னிமாத்தான் கோயில் அந்த கரைக்கிட்ட பாருங்க அந்த பக்கம்.
ஏற்கிறது ஒரு ஐயர் தான் பேசுவார், வெங்கடேசன்.
ஆ ஆ வெங்கடேசன்ற ஐயரை வந்து இப்போ இதெல்லாம்
அவர் வந்து இப்போ ஒன்றுத்த
ஐயர் அது 10 பேர் குழுக்கள் இருப்பாங்க.
பண்ணுவார். மற்ற ஐயருங்களுக்கு குருக்கள் எல்லாம் வந்து மற்ற இதெல்லாம் பார்த்துக்குவாங்க.
அவங்க அவங்க 10-15 பேர் இருப்பாங்க. அவங்க மொத்தமாக ஒரு இடத்துல பண்ணி 15 பேர் கம்மி இல்லாமல் வருவாங்க.
ஐயர் 10-15 பேருக்கு மேலே வருவாங்க.
குழுக்கள் பண்ணி ஒரு இடமா பண்ணி எல்லா இடத்துக்கும் இது பண்ணி தீர்த்தம் அங்கங்கே. முதல்ல ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் 3 இடத்துல இருக்கு.
விநாயகர்
3 ஊர்லேயும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
ஆ
ஒரே நேரத்தில் 3 கோயிலையும்
புண்ணியமார்த்தான் கோயில் இந்த பக்கத்தில் கரைக்கு பக்கத்தில் இருக்கு பாரு, அதை பண்ணிவிட்டு அங்கே கருப்பு கோயில் இருக்குது, அதை பண்ணிவிட்டு கடைசியில் அம்மன் அராயம்மன் தான் லாஸ்ட்டு.
அப்படியே அப்படியே வரிசையாக சொல்லிட்டு
கருப்ப கோயில் பண்ணிட்டு வந்தால் இங்கே இது கருப்ப கோயில் பண்ணிட்டு
அடுத்த கோயில்.
கருப்பு கோயில் பண்ணிட்டு வந்து புண்ணியமார்த்தான் பண்ணிவிட்டு அராயம்மன் கடைசி.
வந்து.
அதை பண்ணி அன்னதானம் அதிலே போட்டுருவோம். அன்னதானம்.
சரிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
காப்பு கட்டினா மறாவது செவ்வாய்க்கிழமை தேர்
ஆ சரி. இங்கே குட்டி குடிக்கலாம் இருக்கா?
குட்டி எல்லாம்
மருளாளிலாம் கிடையாது. குட்டி குடிக்கிற மருளாளி அறுத்து விடுவீங்க.
குட்டி கிடையாதுல்ல, அறுப்பாங்கண்ணா அங்கேயும்.
அடுத்து சட்டியில் பிடிச்சி தேரில் கட்டிடுவோம்.
ஆ ஓ, சட்டையில் பிடிச்சி தேரில் கட்டி விடுவீங்க.
தேரில் கட்டிடுவோம்.
ஆ ஆ
கட்டிட்டு புதன்கிழமை காலையில் கட்டுவோம்.
புதன்கிழமை காலையில்.
ஆமாம், இந்த ஊரெல்லாம் பூஜை வாங்கிட்டு எல்லை சட்டின்னு இருக்குது, அங்கே போய் அந்த சட்டியை அவுத்து எல்லையில் உடைப்போம்.
ஆ ஆ ஆ உடஞ்சிருக்குமா? அப்படியே தண்ணியாகவே இருக்குமா?
அங்கே.
ஆள் வந்து அனுப்பிச்சு கொடுத்துருங்க யாராச்சும் வந்தா.